தேர்தல். ஒன்று. மை யை விரலில் வைத்து. இரண்டு. பேனா கையெழுத்திட்டு. மூன்று. டு என்ற நமது உரிமையை. நான்கு. தேர்தல் நாளில் நிறைவேற்று. ஐந்து. திறம்பட செயலாக்கம். ஆறு. மக்கள் சேவை செய்பவர். ஏழு. மகத்தான பணி புரிபவர். எட்டு. வாக்குறுதிப்படி தவறாமல். ஒன்பது. தொகுதிக்குள் வந்து பார்ப்பவர் எவரோ. பத்து. மக்களுக்கு தேவையான சேவையை செய்பவர் எவரோ. பதினொன்று. குறையை நன்கு உணர்ந்து முற்றுப்புள்ளி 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 செய்பவர் எவரோ. பன்னிரண்டு. நற்செயல்பாட்டாளர்கள் எவரோ அவருக்கே வாக்களித்து மக்கள் அவரவர்கள் கடமையை நிறைவேற்ற வேண்டுகிறேன். கவிஞர் ந. முருகேசன், பிரிமியர் மில்ஸ் பணியாளர், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.